jothisripeedam Sri சித்தாலயாவின் அன்பர்களுக்கு அன்பு வணக்கம். இன்னைக்கு இந்த கண்டென்ட்ல நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னா, வாசியோகம். முறையாக பண்ணுறோம் முறையாக பண்ணுறோம்னு சொல்லி சித்தர்கள் நமக்கு சொல்லிட்டு போனதா நினச்சி அவங்க கறந்து வச்ச பாலை நம்ம குடிச்சிட்டு வாந்தி எடுத்த மாதிரி நாம் ஏதோ ஒன்று பண்ணிக்கிட்டு இருக்கோன்றது தான் உண்மையான விளக்கம். நமது முன்னோர்களான சித்தர்கள் நமக்கு சொல்லிக் கொடுத்த பாடத்தில் மிக அற்புதமான பாடம் என்ன தெரியுங்களா? வாசியோகம். சிவா வாசி, வாசி சிவா, இதுதான் வாசியோகம். அதாவது வலது பக்கம் மூச்சை பாடுறா, இடது பக்கம் மூச்சை பாடுறா, நேராக நிற்கிற மூச்சை பாடுறான்னு சொல்லிட்டாங்க. அப்படி அவங்க மூச்சை பற்றி சொன்னாங்களே வாசி யோகத்தை பற்றி, அவங்க சொன்ன மெத்தடு உன் மண்டையில் இருக்க மூளையில் இருக்க சக்தியை நீ யூஸ் பண்ணு அப்படின்றது தான் அவங்க சொன்ன தத்துவம். மண்டையில் இருக்க மூளையில் வலது பக்கம் 3 சக்கரம், இடது பக்கம் 3 சக்கரம் இருக்குடா, அதை திறந்து பாடுறான்னு சொல்லிட்டு பின்பக்கம் ஒரு சக்கரம் இருக்குடா மண்டையில், இதை தாண்டா திறக்கணும். நீ இதை திறக்க கற்றுக்கிட்டினாலே ஒவ்வொரு ஒவ்வொரு அறையாக நீ ஓப்பன் பண்ணி போனேனாலே உனக்கு வந்து நீ சிவனை காணலாண்டான்னு சொல்லிட்டாங்க அவங்க. சிவனை காணலான்னா என்ன, முக்காலமாக அறிகிறாண்டா, உட்காந்த இடத்துலயே நீ உன்னுடைய மனசை வந்து ஒருநிலைப்படுத்தி எங்கே வேணாலும் பறக்கலாண்டா, எங்கே வேணாலும் சுற்றலாண்டா, எவங்கிட்ட வேணாலும் நீங்கள் போய் உழவு பார்த்துட்டு வரலாண்டா, அல்லது கூடு விட்டு கூடு பாஞ்சிட்டு வரலாண்டான்னு சொன்னாங்க. இந்த தத்துவத்தை விட்டுட்டு கீழேருந்து மேலே வரைக்கும் 6 சக்கரம், மேலே மண்டையில் ஒரு சக்கரம், ஆக மொத்தம் 7 சக்கரம். இப்படி நான் கற்பனை லோகத்தில் வாழ்ந்துக்கிட்டு இருந்தா அதுக்கு பேர் வாசியோகமா? கண்டிப்பாக கிடையாதுங்க. வாசியோகம் என்பது நேராக உட்காந்துக்கிட்டு முதுகு தண்டை வச்சுக்கிட்டு கீழே இருந்து உணர்வு அப்படியே மேலே வருது அப்படின்னு நம்ம உணர்வுபூர்வமாக உணர்றதுக்காக ஒரு பாயிண்ட்டை கண்டுபிடிச்சி தப்பு தப்பாக உணர்ந்துக்கிட்டு இருக்கிறோம். தப்பான விஷயம். அந்த மாதிரி உணர்வுபூர்வமாக நீங்கள் மூளைக்குள்ளார வலது பக்கம் இருக்கக்கூடிய மூளையில் 3 பகுதியும், இடது பக்கம் இருக்கக்கூடிய மூளையில் 3 பகுதியும், பின்பக்கம் இருக்கக்கூடிய மூளையில் ஒரு பகுதியையும் நீங்கள் உணரணும். அப்படித்தான் நீங்கள் ஒவ்வொன்றத்தையும் அடைய முடியுமோ தவிர, அப்படித்தான் நீங்கள் அந்த ஞான முறையை கற்றுக்க முடியுமோ தவிர, kundalini முறையை வந்து நீங்கள் kundalini எழுப்புறேன்னு சொல்லிட்டு கீழே இருந்து மேலே வரைக்கும் ஓமும் கற்றுக்கிட்டு இருந்தால் கண்டிப்பாக நடக்காது. ஏன்னா காற்று என்பது மனிதனின் உடலில் ஆக்சிஜனாக கலக்கப்பட்டு ரத்தத்தோட கலக்கப்பட்டு அது பயணப்படுது. அதோடைய வேலை அதுதான். நவ கிரகங்களை பற்றி அப்பயே சித்தர்கள் நம்மளுடைய உடம்போட ஒப்பிட்டு சொல்லியிருக்காங்க. அது எப்படின்னு பார்த்துக்குங்க. நம்ம தலையில் உள்ள 7 துவாரங்கள் தான் 7 கிரகங்கள். அதே போல் நம்ம உடம்புல உள்ள கீழ்ப்பகுதியில் உள்ள 2 துவாரங்கள் தான், அதாவது ஆசன உறுப்பும் பிறப்புறுப்பையும் தான் 2 தூரங்கள்னு சொல்கிறேன். இந்த 2 தூரங்களை தான் நாம் வந்து ராகுவும் கேதுவோடையும் சித்தர்கள் ஒப்பிட்டிருக்காங்க. ஏன்னா அந்த ரெண்டுமே வந்து நீண்ட நெடிய ஒரு நரம்புனுடைய தொடர்பில் உள்ளதுனால அவைகளை பாம்புக்கு ஒப்பிட்டு வர்ணிச்சிருக்காங்க சித்தர்கள். அதனால தான் அதுங்க ரெண்டத்தையும் ராகு கேதுன்ற முறையில் கணிச்சிருக்காங்க. இந்த ராகு கேது என்பது எப்படிப்பட்டதுன்னு கேட்டிங்கன்னா, ஆசையை தூண்டக்கூடியது, காமத்தை தூண்டக்கூடியது. ஏன்னா உங்களுக்கு வயிற்றுல பசி ஏற்பட்டால் வாய்க்கு சுவை தேடுவீங்க. அதே போல் உங்களுடைய பிறப்புறுப்புல ஏதோ ஒரு சுகம் தேவைன்றது ஏற்பட்டால் காமத்தை அடைவீங்க. இதுதான் காமத்தை தேடுவீங்க. இதுதான் அவங்க சொல்லாமல் சொன்னது. இந்த ராகு கேதுன்ற ரெண்டு கிரகம் பண்ணக்கூடிய சேஷ்டிகள் உங்களுடைய வாழ்க்கையை பெரிய பாதிப்பு ஏற்படுத்தும். எப்படி நம்ம அங்க அவயங்களை எப்படி மேலே உள்ள கிரகங்களோட ஒப்பிட்டு பார்த்தாங்களோ, அதுதான் அண்டத்தில் உள்ளது பிண்டத்தில் உள்ளதுன்றதை அவங்க ஒப்பிட்டு சொன்னாங்களோ, அந்த அடிப்படையில் அண்டத்தில் இருக்கிறதெல்லாம் நம்ம பிண்டத்தில் இருக்குன்றதை தெரிஞ்சுக்கிட்டோம்னாலே இப்போ நான் சொல்ல போகிற விஷயம் உங்களுக்கு தெளிவாக புரிய ஆரம்பிச்சிரும். நல்லா திரும்ப திரும்ப நல்லா கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. எதையுமே சித்தர்கள் அப்படியே சொன்னாங்கன்றதை நம்பி நம்ம செயல்படாமல் எதையுமே அறிவுபூர்வமாக ஆராய்ந்து தெரிஞ்சால் மட்டும்தான் நமக்கு அந்த தத்துவம் தெரியுன்றது தான் சித்தர்களுடைய பாடல்கள்லேயே அவங்க சொல்லிட்டு போயிருக்காங்க. அப்படி நம்ம அறிவுபூர்வமாக தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயங்கள்ல நிறைய விஷயங்கள் இருக்குது. அந்த முறையில் நான் சொல்கிறேன். இந்த 7 சக்கரமும் நம்ம உடம்புல வந்து 6 சக்கரமும் கீழே இருந்து மேல் நோக்கி வர்றதா சொல்கிறாங்க. அது உண்மை கிடையாதுங்க. உண்மையான விளக்கம் கேட்டிங்கன்னா, வலது பக்கம் மூளையில் 3 சக்கரமும், இடது பக்கம் மூளையில் 3 சக்கரமும், பின்பக்கம் மூளையில் நமக்கு ஒரு சக்கரமும், ஆக 7 சக்கரன்றது நம்மளுடைய தலைப்பகுதியில் மூளையில தான் இருக்குன்றதை புரிஞ்சுக்குங்க. இந்த மூளைக்கான செயல்பாடு எப்படிப்பட்டதுன்னு கேட்டிங்கன்னா, மூளையினுடைய செயல்பாடு என்பது காற்றை நேரடியாக ரத்தத்தில் இருந்து எடுக்கக்கூடிய ஒரு தத்துவத்துடையதில்ல மூளை. காற்றை வந்து நேரடியாக தனக்குள்ளார வாங்கி செலுத்தி தான் ஒரு ஆக்டிவேட்டாக இருக்கக்கூடிய, அதாவது தன்னுடைய திறனை வந்து அதிகரிக்கக்கூடிய ஒரு அமைப்பை கொண்டது தான் மூளைன்றது. ஒரு புகை மூட்டமாக இருக்கக்கூடிய இடத்துல போனால் உடனடியாக நமக்கு மயக்கம் ஏற்படும். ஏன்னு கேட்டிங்கன்னா அதுக்கு ரத்தத்தில் கலந்து தான் நம்ம உடம்புல ஏறணும். அப்போ தான் மூளையை பாதிக்கின்ற அவசியமே கிடையாது. சுவாசத்தின் மூக்கு வழியாகவே, சுவாசத்தின் வழியாகவே நமக்கு நேரடியாக அது மூளையை தாக்க ஆரம்பிச்சிரும். அப்போது மனித உடல் உறுப்புகளில் மூளை என்பது நேரடியாக காற்றை, அதாவது இந்த வாசியை சுவாசிக்கக்கூடிய திறமை கொண்டது, வாசியை அனுபவிக்கக்கூடிய திறமை கொண்டதுன்றதை நீங்கள் நல்லா உணரணும். அதே போல் இன்னொன்று நல்லா உணருங்க. அவங்க சொன்ன ரகசியம் என்ன தெரியுங்களா? நீ வந்து முக்காலம் அறியணும்னு நினைச்சீன்னா, அடுத்தவனுடைய மனசு அறியணும்னு நினைச்சீன்னா, கூடு விட்டு கூடு பாயணும்னு நினைச்சீன்னா, வாசி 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 வா சிவனை பிடிடான்ட்டாங்க. அப்போ நீ சிவனை பிடிச்சீன்னா வாசியை பிடிக்க முடியும். சிவன்ற ஒரு மந்திரத்தினுடைய தன்மை மூலமாக இருக்கக்கூடிய வாசியை பிடிக்கிறது தான். அந்த சிவனை நீ பிடிச்சிட்ட அப்படின்னா வாசியை அடைய முடியுன்றத சித்தர்கள் மறைபொருளாக சொல்லியிருக்காங்க. அப்படி நீ வாசியை அடையும் பொழுது முக்கால் அறியக்கூடிய ஞானியாக மாறுவன்றது தான் உண்மை. உன்னுடைய மூளையில் உள்ள வலது பக்கம் உள்ள 3 சக்கரத்தையும், இடது பக்கம் உள்ள 3 சக்கரத்தையும், நடுவுல பின்பகுதியில் உள்ள நடுவில் உள்ள சக்கரத்தையும் ஆக்டிவேட் செய்யும் பொழுது உனக்கு எல்லா யோகங்களும் வந்து சேரும். அதைத்தான் வாசி யோகம்னு சொல்கிறாங்க. இந்த யோக நிலை அடையணும்னா முன்ஜென்ம கர்ம வினைகள், பாவ வினைகள், அதாவது நம்மளுடைய மனசுல ஆசைகள், நிராசைகள், இந்த மாதிரியான எல்லாமே இழந்த ஒரு நிலையில நம்ம இருக்கணும். இதை நீ அடையணும்னா அருள் யாருடைய அருள்ன்றாங்க?
வாழைத்தாய் அவளுடைய அருள் வேணுன்றாங்க. வாழைத்தாய் யாருன்னு கேட்டிங்கன்னா, நமக்கு உடம்புல இந்திரியங்கள் எத்தனையோ விதமாக செயல்பட்டு இருக்கு. ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு இந்திரியங்கள் சுரக்குது. அதாவது வாயில் இருக்கிறது எச்சில்னும், காமத்தால் உருவாகக்கூடியது விந்துனும், மலத்தால் உருவாக்கக்கூடியது மலச்சலனும், இந்த மாதிரி கண்ணீரால் உருவாக்கக்கூடியது கண்ணீர்னும் பல இந்திரியங்கள் நம்மளுடைய உடல் உறுப்பில் உருவாக்கிட்டு இருக்கு. அப்படி மூளை கிட்ட பாதுகாப்பாக இருக்கக்கூடியது வழலை அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த திரவம். அந்த திரவம் வந்து எவ்வளோத்துக்கு எவ்வளோ உன்னுடைய மூளையை அடைச்சி வச்சிருக்கோ அந்த திரவங்களை கொஞ்சம் கொஞ்சமாக வெளியில் எடுத்து அதை நீ உணவாக விழுங்கணும்னு சொல்கிறாங்க அப்படின்றாங்க. அது எந்த அளவுக்கு உண்மை எந்த அளவுக்கு பொய்ன்றது எனக்கு தெரியாது. ஆனால் உண்மையான உண்மை, அந்த வழலையை அங்கேருந்து நீக்க ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னாலே நமக்கு வழிவிட ஆரம்பிச்சிரும் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஒவ்வொரு அறையாக நம்ம திறக்க முடியுன்றாங்க. அந்த ஒவ்வொரு அறையாக திறந்து நம்ம போகும் பொழுது இந்த கடைசியில் உள்ள அந்த ஒரு சக்கரத்தை திறக்கும் பொழுது, அதாவது பேர்கள் பல பேர்கள் இப்போ வச்சுட்டு இருக்கீங்க நீங்கள். அந்த பேர்கள்லாம் நான் யூஸ் பண்ண விரும்பலை. ஏன்னு கேட்டிங்கன்னா இதெல்லாம் முதல்ல தத்துவமே தப்பாக இருக்க உங்களுக்கு. கீழே இருந்து தான் மேலே நோக்கி வரணும், விந்தை குடிக்கணும். விந்தை குடிக்கிற நம்ம மூத்திரத்தை குடிக்க மாட்டோமா? எல்லாம் சேர்ந்து தானே மேலே போகும். இதெல்லாம் கொஞ்சம் ஆழமாக யோசிங்க. அதாவது ஃபைனல் கார்டு முதுகுத்தண்டு என்பது என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்மளுடைய குழாய் மாதிரி, ஒரு குழாய் மூலமாக உள்ள பைப் லைன் போகிற மாதிரி அந்த பைப் லைனுக்குள்ளார வந்து நம்மளுடைய நர்வ்ஸ் போயிட்டுருக்கு. இதுதான் நம்மளுடைய இயக்கத்துக்கான தன்மை. ஆனால் மூளைன்றது செயல்படாத பட்சத்தில் நம்மளுடைய உடலினுடைய இயக்கங்கள் எல்லாமே கட்டாகி போகுது. மற்ற அவயங்களுக்கெல்லாம் வந்து ரத்தத்தின் மூலமாக பரவி தான் காற்றுன்றது செயல்படும். ஆனால் மூளைக்கு மட்டும் நேரடியாக காற்று செயல்பட ஆரம்பிக்கும். அதனால தான் கோமா ஸ்டேஜில் இருந்தாலும் ஒரு மனிதனுடைய மூளை என்பது விழிப்போடையே இருக்குதுன்னு சொல்லி நாம் அறிகிறோம். இதெல்லாம் நல்லா யோசித்து பார்த்தோம்னா நமக்கு தெரியும், நம்மளுடைய தலை என்பது என்ஜான் உடம்புக்கு சிரசே பிரதானன்றது இதுதான் உண்மையான தத்துவம். அந்த மாதிரி சிரசே பிரதானமாக இருக்கக்கூடிய இந்த தலையை வச்சு தான் நாம் எல்லாத்தையுமே வந்து செய்ய முடியுன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும். அதாவது பிரபஞ்ச சக்தியுடைய ஆற்றலை நம்ம தலை மூலமாக தான் பெற முடியும். நம்ம மூளையில் உள்ள சக்கரங்களையும் நாம் உபயோகப்படுத்தி பார்க்கணும். அப்படி உபயோகப்படுத்த தெரிஞ்சுக்கிட்டோம்னாலே நாம் வந்து ஞானியாக மாறலாம். அந்த மாதிரி ஞானியாக மாறும்பொழுது எதை அடையலாம்னு கேட்டிங்கன்னா, அநேகன் என்கின்ற ஏகனான அந்த சிவனை அடையலாம். இது உண்மையான விளக்கம். இது போல நம்ம சித்தர்கள் கண்டுபிடிச்சி வச்சிருக்கக்கூடிய இந்த ஆருடம், அதாவது ஜோதிடம், ஆருடம், இந்த மாதிரியான விஷயங்களை பற்றியும் ஆராய்ந்து செயல்படுங்க. யாரோ ஒருத்தர் சொல்கிறாங்க, எதுக்காகவோ சொல்கிறாங்க, அவங்க தான் தெய்வம் மாதிரி சொல்கிறாங்க, அவங்க கிட்ட போய் உக்காந்தோடனே ஆருடம் பார்த்துடுறாங்க, அவங்க கிட்ட போய் உக்காந்தோடனே ஜோதிடம் பார்க்குறாங்க, இப்படிலாம் நினைக்காதீங்க. நீங்களே ஞானியாக மாற முடியும் பிராப்தம் இருந்தால். அந்த பிராப்தம் என்பது உங்களுக்கு இருக்கா இல்லையான்றதை நீங்கள் உங்களுடைய வாசியை அடக்கி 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 உங்களுடைய வாசியை உபயோகம் பண்ணி உங்களுடைய வலது இடது புறத்தையும் நீங்கள் வந்து ஆக்டிவேட் பண்ணி உங்களுடைய மூளையில் உள்ள சக்கரத்தை உபயோகப்படுத்தும் பொழுது தெளிவான ஒரு மனநிலைக்கு வருவீங்க. அதை விட்டுட்டு கீழே உக்காந்துக்க, நேராக உக்காந்துக்க, இப்படி புடி, அப்படியே முத்திரையை வச்சுக்கோ, இப்படியே மேலே எழுப்பு, இப்படிலாம் இல்லை. வருத்தப்பட்டு செய்யக்கூடியது யோகம் கிடையாது. யோகம் என்றாலே மிக சுலபமாக அடையக்கூடியது தான். இறைவனை அடையக்கூடிய யோகம் என்பது மிக சுலபமாக, அதாவது இறைவனை நான் சொல்கிறது பிரபஞ்ச சக்தியின் ஆற்றலை, பிரபஞ்சத்தில் உள்ள எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா உங்களுடைய வாசியை வந்து வாசி யோகத்தை வந்து நீங்கள் மேம்படுத்த கற்றுக்குங்க. இதுதான் உண்மையான வாசி யோக நிலை அப்படின்றத நீங்கள் உணர்ந்துங்க. மிக சுலபமான வாசி யோக பயிற்சின்றது இதுதான். இந்த பயிற்சியை நீங்கள் உங்கள் மண்டையில் உள்ள மூளையில் உள்ள 7 சக்கரத்தையும் ஆக்டிவேட் பண்ணி பாருங்கள். நீங்கள் உடம்புல இருக்கிறதா நினைக்கக்கூடிய அந்த சக்கரங்கள் உடம்புல இல்லை, தலையில் இருக்குது, தலையில் மூளையில் இருக்குது. அந்த மூளையில் உள்ள அந்த சக்கரத்தை நீங்கள் ஆக்டிவேட் பண்ணி பாருங்கள். நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி 100க்கு 100% நீங்கள் உங்களுடைய ஞானத்தை நீங்கள் அறிய ஆரம்பிச்சிருப்பீங்க. இதுதான் உண்மையான விளக்கம். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.